இந்த படுகொலையில் சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும், திட்டத்தை வகுத்து கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும், எந்த கட்சிகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும், தொழிலதிபர்களாக இருந்தாலும் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள் தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் என்று கூறியிருந்தேன். ஆனால் சமூக ஊடகங்களில் அதை திரித்து செய்தியை வெளியிட்டார்கள். நானும் சிபிஐ விசாரணை கோருவதாக. சிபிஐ விசாரணையை பகுஜன் சமாஜ் கட்சி கோருவது தவறில்லை. அதை நாம் ஒருபோதும் விமர்சன கண்ணோட்டத்தோடு பார்க்க முடியாது. இந்த கொலை தொடர்பாக காவல்துறை மெத்தனமாக இருந்துவிடக்கூடாது, சரண்டரானவர்கள் மட்டுமே குற்றவாளிகள் என்று கருதிவிடக்கூடாது. இதற்கு பின்னால் இருந்து செயல்பட்டவர்கள் பெரிய சக்திகளாகத்தான் இருக்க முடியும். இந்த சம்பவத்திற்கு பல கோடிகள் செலவழிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அவ்வளவு பெரிய தொகையை இதற்கு செலவு செய்ய யார் பின்னால் இருந்து திட்டம்? ஏற்கனவே முதல்வரை சந்திப்பதற்கு பல்வேறு காரணங்களுக்காக இசைவு கேட்டிருந்தோம், தள்ளி போய்கொண்டே இருந்தது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்ததாலும் திடுமென ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதாலும் உடனடியாக நமக்கு அந்த சந்திப்புக்கான வாய்ப்பு கிட்டவில்லை. தருமபுரி நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அவர் சென்னை திரும்பிய பின்னர் தொடர்பு கொண்டபோது உடனே சந்திப்பதற்கான அனுமதி கிடைத்தது. அப்போது நாம் வேறு சில கோரிக்கை மனுக்களையும் ஏற்கனவே தயாரித்து வைத்திருந்த மனுக்களையும் சமர்ப்பித்தோம். அத்துடன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வேண்டும், புலன் விசாரணை அந்த அளவுக்கு தீவிரமாக நடத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கடிதமாகவும் கொடுத்தோம், நேரிலும் சொன்னோம். ஆனால் சமூக ஊடகங்கள் நம்முடைய நிலைப்பாட்டை நாம் மாற்றிக்கொண்டதைப் போலவும் திமுக அரசுக்கு சாதகமாக நாம் செயல்படுவதைப் போலவும் கருத்தை திரித்து தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பாஜகவினரும் பாமகவினரும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்கிறார்கள். அது அவர்களது உரிமை. அதற்கு அவர்கள் சொல்லுகிற விளக்கம் தமிழ்நாடு போலீசின் மீது நம்பிக்கை இல்லை என்பதாகும். அவர்களுக்கு தமிழ்நாடு போலீசின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லுவதிலே, அவ்வாறு நம்பிக்கை இல்லாமல் இருப்பதிலே தவறில்லை. அவர்களுக்கு தமிழ்நாடு போலீஸ் மீது நம்பிக்கை இல்லை என்கிற போது நாம் சிபிஐ மீது எப்படி நம்பிக்கை கொள்ள முடியும்? சிபிஐ விசாரணையை எப்படி நேர்மையான விசாரணை நடத்தி உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து விடும் என்று நம்ப முடியும்? ஏற்கனவே பல வழக்குகளில் சிபிஐ தோல்வி அடைந்திருக்கிறது அல்லது கிடப்பில் போட்டிருக்கிறது பல வழக்குகளை. குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்குரைஞர் சங்கரசுப்பு அவர்களின் மகன் கொல்லப்பட்ட வழக்கு பல ஆண்டுகளாகியும் சிபிஐ விசாரணை மேற்கொள்ளப்பட்டு சில ஆண்டுகளாகியும் இன்னும் குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடிக்கப்படவில்லை. வழக்கு அப்படியே நிலுவையில் கிடக்கிறது. கோகுல்ராஜ் கொலை வழக்கை தொடர்ந்து அதனை விசாரித்துக் கொண்டிருந்த பெண் காவல் அதிகாரி விஷ்ணுபிரியா டிஎஸ்பி தற்கொலை செய்து கொண்டார் என்று செய்திகள் வெளியாகின. அது தற்கொலை இல்லை, தற்கொலைக்கு தூண்டப்பட்டிருக்கிறார், அதற்கு பின்னணியில் பல சதிகள் இருக்கின்றன என்று அவருடைய தந்தை புகார் கொடுத்தார். அதன் அடிப்படையில் அது சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டது. ஆனால் இதுவரையில் குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த வழக்கு அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. திமுகவில் மிக வலிமையான அமைச்சர், மூத்த அமைச்சர் KN Nehru அவர்களின் உடன் பிறந்த தம்பி ராமஜெயம் படுகொலை செய்யப்பட்ட வழக்கும் சிபிஐ விசாரணையில் தான் இருக்கிறது. சிபிஐ விசாரணைக்கு எடுத்து சில ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனால் இன்னும் அந்த வழக்கிலே குற்றவாளிகளை அவர்களால் கண்டறியப்பட முடியவில்லை. ஆகவே சிபிஐயிடம் ஒப்படைத்து விட்டால் உடனே உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து விடுவார்கள் என்று நம்புவதற்கு ஏதுமில்லை. இயக்கத்தின் தொடக்க காலங்களில் நாம் கூட அடிக்கடி மைய புலனாய்வு விசாரணை கோரி பல ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறோம். மைய புலனாய்வு விசாரணை நடத்த வேண்டும் என்றால் அதற்கு மாநில அரசின் இசைவு தேவை. மாநில அரசுகள் பொதுவாக தங்கள் காவல்துறையின் மீதான நம்பகத்தன்மை பாதிக்கப்பட்டுவிடும் என்பதால் மைய புலனாய்வு விசாரணைக்கு ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். மிக மிக உணர்வுபூர்வமான சில வழக்குகள், சென்சிட்டிவ் கேசஸ், அது மாநில அளவில் விவாதிக்கப்படக்கூடிய பெரிய வழக்குகள் நீதிமன்றத்தின் மூலம் ஆணையை பெற்று மாற்றப்பட்டிருக்கிறது. ஒன்றிரண்டு வழக்குகள் தான் தமிழ்நாடு அரசு அனுமதி அளித்து சிபிஐ விசாரணை நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே சிபிஐ விசாரணை கோருவது தவறல்ல. ஆனால் கோருகிறவர்கள் வைக்கிற விமர்சனங்கள் என்பதுதான் இங்கே கவனத்திற்குரியதாக இருக்கிறது. அவர்களுக்கு திமுக மீது அல்லது திமுக அரசு மீது விமர்சனங்கள் இருப்பதிலே, விமர்சனங்களை வைப்பதிலே கருத்துரிமை இருக்கிறது, வைக்கலாம். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டே நம்மையும் வம்புக்கு இழுத்து நமக்கு ஏதோ உள்நோக்கம் இருப்பதைப் போலவும், நாம் அரசியல் ஆதாயத்திற்காக திமுகவுக்கு அல்லது திமுக அரசுக்கு ஆதரவாக செயல்படுவதைப் போலவும் திரித்து வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறது ஒரு கும்பல். அவர்கள் யாருடைய கையாட்கள் என்பது இன்றைக்கு நாடறிந்த உண்மையாக இருக்கிறது. இவ்வாறான நிலையில் அவர்களின் நோக்கம் என்ன என்பதை தயவு கூர்ந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடையிலே நம்முடைய நிலைப்பாட்டிலே எந்த குழப்பமும் கிடையாது. நமக்கு எந்த உணவு வேகமாக முடித்து கொண்டு நள்ளிரவுக்கு மேல் நான் சென்னை வந்து சேர்ந்தேன். விடிந்ததும் சென்னை பெருநகரத்தின் காவல் மாநகர ஆணையர், கார்பரேஷனுடைய கமிஷனர் திரு IAS Radhakrishnan IAS அவர்களை தொடர்பு கொண்டு கட்சி அலுவலகத்திலேயே அவருடைய உடலை அடக்கம் செய்வதற்கு அனுமதி கோருகிறார்கள், நீங்கள் உதவ வேண்டும் என்று அவரிடத்தில் பேசினேன். அவர் விதிமுறைகளை எனக்கு விளக்கி சொன்னார். அதன் பிறகு நான் நேரடியாக மருத்துவமனைக்கு சென்றேன். அவருடைய திருவுடலை பார்த்து மலர் வைத்து வீர வணக்கம் செலுத்தினேன். காவல்துறையினருக்கும் அங்கிருந்த தொண்டர்களுக்கும் இடையிலே இருந்த சலசலப்பை போக்குவதற்கு என்னாலான முயற்சிகளை மேற்கொண்டேன். அவருடைய இடத்தை பொது இடத்திலே பொதுமக்களின் பார்வைக்கு வைக்க வேண்டும் என்பதை அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு பேசி அதற்கான பெரும் முயற்சிகளை மேற்கொண்டேன். நேரடியாக அந்த பள்ளி வளாகத்தை போய் பார்த்தேன், கட்சி அலுவலகத்தை போய் பார்த்தேன், அவருடைய மனைவியை போய் பார்த்தேன். அவரிடத்திலும் சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டேன். காவல்துறையினரும் மாநகர ஆணையரும் இதற்கு சட்டப்பூர்வமான அனுமதி வழங்குவதற்கு நெருடல்கள் இருக்கின்றன, தடைகள் இருக்கின்றன என்பதை புரிந்து கொண்டு வழக்குரைஞர் கிருஷ்ணகுமார் அவர்களிடத்திலே நீங்கள் உயர்நீதிமன்றத்தை நாடுவதை தவிர வேறு வழியில்லை என்று நீதிமன்றத்தை நாடுவதற்கும் நான் என்னுடைய ஆலோசனையை கூறினேன். இப்படியெல்லாம் அதிலே நம்முடைய தரப்பிலிருந்து என்ன முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமோ மேற்கொண்டோம். அவ்வளவு கமிட்டடாக அதிலே ஈடுபாடோடு நாம் நம்மால் ஆன பங்களிப்பை அதிலே செய்திருக்கிறோம். ஆனால் சில அரசியல் களத்திலே கூலியை வாங்கி கொண்டு சமூக ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கிற அரசியல் அறியாமையில் உழலுகிற அற்பர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு திமுகவுக்கு எதிராக என்பதை விட விசிகாவுக்கு எதிராக அவதூறுகளை பரப்பும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
இதை இயக்கத்தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான அவதூறுகளை பரப்புகிற நிலையில் நாம் அப்படிப்பட்ட சக்திகள் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எதிலும் நாம் பங்கேற்கக்கூடாது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துவது அல்லது அந்த படுகொலையை கண்டிப்பது விடுதலை சிறுத்தைகளின் தனி நடவடிக்கையாக இருக்க வேண்டும். யாரோடும் இணைந்து செய்ய வேண்டிய அவசியமில்லை. யாரும் வந்து நம்மை அழைக்கலாம், இணைந்து செய்யலாம் என்று சொல்லி அந்த கூட்டத்திலே அந்த குழுவிலே வந்து அவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் திமுகவுக்கு எதிராக என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளட்டும், அது திமுக எதிர்கொள்ளும், நமக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் எல்லாவற்றிலும் நம்மை இணைத்து இழுத்து வம்புக்கு விமர்சனங்களை செய்கிறார்கள். அதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது.